தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மத்திய அமைச்சர்கள் தற்போது அயோத்திக்கு செல்ல வேண்டாம் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழாவை தொடர்ந்து பொது தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் ஸ்ரீராமரை தரிசனம் செய்ய நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்தி நோக்கி வருகின்றனர். பக்தர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் பணியில் பாதுகாவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது மத்திய அமைச்சர்கள் தற்போது அயோத்தி செல்வதை தவிர்க்க வேண்டும் என பிரதமர் மோடி அறிவுறுத்தியுள்ளார். அமைச்சர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் செல்லும்போது தரிசனத்துக்கு செல்லும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் மார்ச் மாதத்துக்கு பிறகு மத்திய அமைச்சர்கள் அயோத்தி செல்லலாம் என்று பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.